ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Thendral vlogs. வாங்க, இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கேக் வந்து அவன் இல்லாமல் நம்ம குக்கர்லேயே எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Episode 3.
கேக் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக வந்திருக்கு அப்படின்ட்டு. வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு வச்சுருக்கேங்க. அதே கப்பு அளவு வச்சுக்கோங்க. ஒரு 250 கிராம் பிடிக்கும். அந்த கப்பில் மைதா மாவு இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் சலிச்சு எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இதில் வந்து அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் போட்டாச்சு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட ஹேண்ட் பீட்டரு இல்லை பீட்டரோ இருந்தால் கூட நம்ம பீட் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 எக்கை உடச்சி ஊற்றிக்கலாம். ஈஸியான மெத்தடில் கேக் செஞ்சிடலாங்க. அண்டு நம்ம எதில் வந்து மாவு எடுத்தோமோ அதில் வந்து ஒரு 3/4 cup sugar, white sugar add பண்ணிக்கிறோம். அதே கப்பில் ஒரு அரை கப்புக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறோங்க. இதை நல்லா வந்து மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 1/4 கப் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பதம் இந்த அளவுக்கு இருக்கணும். ஃபைனலாக வெனிலா எசன்ஸு ஒரு ரெண்டு மூடி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரேக்ரன்ஸ்க்காக. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துங்க கேக் டின் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் தான் எங்கிட்ட இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு மைதா மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இந்த கேக் பேட்டரை ஊற்றிடுங்க.
ஊற்றிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடிகனமான குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக இதை அப்படியே டேப் பண்ணி விட்டுருங்க, ஏர் பபிள்ஸ் இல்லாமல். குக்கர்லைங்க கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுருங்க. ஸ்டாண்டு வச்சுட்டு இந்த பேட்டரை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. கரெக்டாக ஒரு 40 மினிட்ஸ்லைங்க கேக் இந்த மாதிரி பேக் ஆகி வந்துடும். ஒரு கத்தி இல்லை ஒரு டூத் பிக் வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கேக்கு குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உடனே எடுத்துடாதீங்க. ஒரு ஆஃப் அன் வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆறட்டும். ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்ல தலகலா கழுத்து எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாஞ்சியான கேக் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வீட்லயே சுகர் சிரப் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ வந்து இந்த கேக்கை வந்து நம்ம டெக்கரேட் பண்ண போகிறோம். இந்த கேக்கை நான் பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அழகாக வெந்திருக்கு பாருங்க. ஹோம்மேட் சுகர் சிரப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு சுகர் சிரப் கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை விப்டு க்ரீம் இருந்தாலும் நீங்கள் வந்து இது க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சாக்லேட் வச்சு வீட்லேயே ஹோம்மேட் சுகர் சிரப் ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து 2 ஹாஃப் கேக்குக்கும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த சுகர் சிரப்பில் இந்த மாதிரி சாக்லேட் பீசஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போதான் வாயில கடிப்படும் போது நல்லா டேஸ்டாக இருக்கும். இந்த 2 ஹாஃப்லேயும் சுகர் சிரப் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது ரெண்டையும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. 2 ஹாஃபையும் க்ளோஸ் பண்ணிட்டு மேலேயும் சுகர் சிரப் ஆட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. செம்ம டேஸ்டியான யம்மியான கேக் உங்களுக்கு ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி சாப்பிட்றலாம். பாப்பா கட் பண்ணுறா பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதை நீங்கள் சுகர் சிரப் இல்லாமையும் அப்படியே கூட கட் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நான் மீதி கொஞ்சம் பேட்டர், மீதி கேக் பேட்டர் மீதி இருந்துச்சு, அதை கப் கேக்காக வந்து ஊற்றி வச்சு அதையும் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. கப் கேக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. அது சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி சர்வ் பண்ணிடலாம். அதுலேயும் கொஞ்சம் சுகர் சிரப் ஆட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங்.